செஞ்சுட்டே இருந்தா அந்த இது வராது. பூச்சி தட்டி விடுறது. ஆல்ரெடி என் செல்லே இருக்கு எல்லாத்துமே.
கோயில் போயிட்டு வர வழியில நல்லா தூங்கிட்டு வந்தோங்க. வர வழியில ரஷ்மி குட்டி சொன்னாலாம் பிச்சாவரம் வந்தா எழுப்பி விடுப்பான்ட்டு. கரெக்டா எழுப்பி விட்டு எல்லாம் எந்திரிக்க எந்திரிக்க எழுப்பி விட்டாரு. பிச்சாவரம் வந்திருக்கோம் இப்போ.
பிச்சாவரம் இது கூட்டு போக விட்டோம்னு வச்சுக்க, அடுத்து திரும்ப எதுக்கு ஒருக்க போகணுன்றக்காக அங்கேருந்து ஊர்ல இருந்து கிளம்புவாங்க. அதனால ஒரே டைம் எல்லாத்தையும் முடிச்சிடணும்.
சரி, அதுக்குன்னு எங்களுக்கு டயர்னஸ் இருக்காது.
இருக்காது. என்ன டயர்ட்னஸ்? நான் தான் நான் வண்டி ஓட்டுறது, உங்களுக்கு என்ன டயர்ட்னஸ்? கொடுத்தியா? அக்காவுக்கு எப்ப கொடுத்த? பொய் சொல்லாத. நீ போய் நீ
ஏ ஏன் அடிக்கிறீங்க அவளை?
பொய் சொல்றா, பொய் சொல்லுவ,
கண்ணுக்குட்டி ஏன்டி அடிக்கிறாங்க?
பொய் சொல்லுவ.
நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சண்டே. ஸோ அதனால சரியான கூட்டம். சண்டேனாவே எல்லாருமே வந்து அன்றைக்கி தானே வந்து வெளியே போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எங்களோட டோக்கன் நம்பர் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே போயிடுச்சு. அதனால வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி க ஃபைனலாக வந்து டோக்கன் நம்பர் வந்து கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கேப்பில் என்னென்ன தீனி சாப்பிடணும், என்னென்ன சண்டை வரணும் எல்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு.
கண்ணுக்குட்டி ரெடியா? கண்ணுக்குட்டி இங்கே பாரு. கண்ணுக்குட்டி ரெடியா? கண்ணு இங்கே பாரு, ரெடியா? கீழே விழுந்துருவா கண்ணு. ஃபைனலா வந்து மாமா மாமா போட்டு ஓட்ட போறியா? நீ எடுத்து போடு உனக்கு. ஏ எனக்கு நல்லதா எடுத்து குடுறா. இது ஒரு மாதிரி இருக்கு பாருடா. நல்லா புதுசா எனக்கு எடுத்து குடுறா. சரி நீ எடுத்து போடு, உன்னை ஏதாவது எடுத்து போட பார்ப்போம். பத்தாவது ஒன்று எடுத்து போட போற நீனு. எடுத்து போடு. கண்ணுக்குட்டி ரெடியா? ஜஸ்விகா நல்லாவே இல்லை, கிளம்பலாமா?
இந்தா இந்தா போய் டோக்கன் கொடுத்தனா கூட்டு போவாங்க. இவங்களுக்கு இல்லை, அடுத்தது அடுத்த போட்டு வராங்களா அது. போ இந்தா.
ஃபைனலாக வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் கோட் போட்டு கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு கிளிப் தான் எடுத்தா அது வந்து கிளிப் இல்லை.
ம்
கிளம்பியாச்சு. கண்ணுக்குட்டி ஜஷி குட்டியும் பாரு மாமா, இங்கே பாரு, ரெண்டு பத்தி சூப்பரா இருக்கு பாரு மாமா. உங்க ரெண்டு பத்தி பாருமா. அப்படி உட்காந்துருக்கா கண்ணுக்குட்டி.
ரெண்டு முட்டையும் உட்காந்துட்டு நின்னுக்கோ, அப்படி நின்னுக்கோ நின்னுக்கோ.
மட்டை என்ன பண்ற? நின்னுக்கோ. அந்த கோட்டு போய் பிள்ளைய மறைச்சிருச்சுடா.
ஆ ஆ நான் பிடிச்சிக்கிறேண்ணா. ஓ ஓகே ஓகே.
ஓ ஓகே ஓகே, நாங்க கிளம்பிட்டோம்.
ஆ சரி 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 சரி.
என்னம்மா என்ன மட்டும் கவர் பண்ண மாட்டீங்க?
ஆ என்னட்டி நாங்க கிளம்பிட்டோம் மாமா. அந்த மாதிரி ஒரு சூப்பரா இருக்குல்ல.
ஆமா, அதுலதான் அது அவன் இங்கிட்டுலாம் அது வெயில் எனக்கு
ஆ டைம் ஆக வெயில் கம்மியாயிட்டே வருது.
வெயில் வந்துடும்.
வந்துடும், கொஞ்ச நேரம் வரும், கொஞ்ச நேரம் வராது. பாணி நான் ஆல்ரெடி ஓடி வந்திருக்கீல,
ஆ நான் வந்திருக்கேன் இதுக்கு
அப்படி சொல்லும் போதே அவருக்கு ஒரு ஒரு இது சந்தோஷம் வரும் பாரு.
வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஏழு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். ஏழு எட்டு வருஷம் ஆகுது.
சின்ன ஒரு க எப்படி சொல்றது, ஜஸ்வி சின்ன குழந்தை அப்ப நீ வரும்போது என் மக பாருங்க அமைதியா வரா பாருங்க.
ஆமா. கண்ணு வச்சு
கண்ணு ஏ
ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவு, நாலாயிரத்தி ஐநூறு ரூட் இருக்கு வழி.
மொத்தமானா
வேர்ல்டுல second Sundarbans first West Bengal. அங்கே டைகர் இருக்கு, அலோடு கிடையாது.
ம் ம் ம்
இங்கே சீலு நரி இருக்கும். யதார்த்தமாக வந்தால் பார்க்கலாம்.
ஓகே
என்னென்ன வந்தா
சீல்,
சரி.
சீ.
நீர்நாய், நரி.
ஓ வருமா நாங்கிட்டலாம்.
இப்போ ஈவினிங் டைம் வரும்.
ஓ
என்ன தேர்றா?
வெயில் நல்ல வெயில் இல்லை மாமா.
ம்
இல்ல ஜாலியா இருக்கு.
ஜஸ்வி வெயில்ல போ ஜாலியா இருக்கான்.
வெயில
நீ இப்படி அப்படி இங்க பாரு, கண்குட்டி இங்க பாருடா,
ஐயா கண்ணு காணா, வெறும் இது மட்டும் தான் இருக்கு.
கண்ணு இங்க பாருடா.
கண்ணு எந்திரிடா. ஜஸ்ட் எந்திரிக்க கூடாது, உட்காந்துங்க.
ஜஸ்வி நீ உட்கா உட்காந்து போஸ்ட் மட்டும் குடிச்சிடலாம், அவ்வளவுதான்.
ஆமா உட்காந்து வந்துருச்சு வெயில்.
வந்துருச்சு வெயில்.
ம்
கண்ணு எந்திரா, கண்ணு எந்திரா, நான் நல்ல வந்துச்சு எந்திரா. இங்க பாரு, நான் ஜர்க்கின் தூக்கி இறக்கி விடு. ஏ ட்ரெஸ் எல்லாம் இறக்கி விடு. ஓகேவா? அங்க பாரு, மேல பாரு. நல்லாக்கா நீ ஜம்ப் பண்றியா? ஸ்விம் பண்ற நீனு? ஸ்விம் பண்ற நீனு?
நான் ஸ்விம் பண்ணுவேன்.
ஆ
ம்ஹும். ஸ்விம் பண்ணு.
நீ ஸ்விம் பண்ணுவியா? ஆ கண்ணு ஸ்விம் பண்ணலாமா? Ready start, one two three jump jump
அது வரைக்கும் நான் ஸ்விம் பண்ணுவேன்.
jump.
எல்லாருக்கும்
மொட்டை மண்டை பாருங்க, நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களே. இந்த வேற காட்டு அங்க பாரு பாபு, அங்க பாரு வேற காட்டு. அண்ணன் வந்து கொசு பத்தி எல்லாம் பத்த வச்சுட்டாரு, கொசு கடிக்கும்ட்டு. இப்போ நான் எக்ஸ்ட்ரா வந்து உள்ள வந்து போறோம்.
டிக்கெட் வாங்கினது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பிரபு வந்து ப பழைய படம் வந்து பிரபு படம், அப்புறம் வந்து தசாவதாரம் படம், அந்த இடத்துல வந்து காட்டுறதுக்காக வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
சார்.
பிரபு படம் என்ன படம்னு இது போட்டோ எடுத்தாங்க?
ஆ சின்னவன்
பிரபு படம்.
சின்னவர் சின்னவர் சின்னவர்
ஓ
கஸ்தூரி பிரபு போட்ட போறது கொட்டுக்களி கொட்டுன்னு பாட்டு வரும்.
கொட்டு கிளி கொட்டு கிளி அதை பாட்டு கொட்டு கிளி பார்க்கலாம், யூடியூப்ல போட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்.
என்ன படம்னு தெரியல என்னங்க. ஆ
ஆனா இதுதான் தெரியும், தசாவதாரம் தான் ஃபேமஸ், ரொம்ப
ஆமா.
ஆமா, அடுத்த பிளேஸ் அது.
ஃபேமஸ் ஆனதுதான்.
கல்லை முட்டு கண்டால் பாட்டு.
ஆ
கமலை போட்ல சிலையை ஃபாரஸ்ட் வழியா இட்டு போய்
கட்டி இழுத்துட்டு போய் கடல்ல
ஆ
நதியில போற மாதிரி காமிப்பாங்க.
தள்ளுறது.
செம்மையா இருக்குல்ல இந்த இடம், சைலண்டா இருக்கு.
ம். நீ நீ ஜாக்கெட்டா?
அதெல்லாம் நல்லா இருக்கு. பேசாம ஒரு அமைதியா வா,
வேணாம் வேணாம் வேணாம். ஆமா, இது நல்லா இருக்கும். எப்படி பாரு, இதே இல்லாம கை எடுக்கணும், கையில அடிச்சுக்க போற.
காமா இருக்கு.
மேல மரம் மரம் வர சமம்.
இங்க பாருங்க எவ்வளோ க்ளோஸப்பாக இருக்கு.
ம் ம் மொட்டையில மொட்டை அடிச்சிச்சுன்னா மொட்டை ரத்தம் வந்துடும்.
எட்டுனா தொடலாம் மொட்டை அவ்வளோதான். அதான் நான் தொட்டு தொடு தொடு டச் பண்ணு ஜிஷு.
ஆ, இதை எட்டி தொடு வரும்.
ஆ
ஆ, அவ்வளோதான் விடு. பிடிச்சி தொங்கக்கூடாது, விட்டுறணும் அப்படியே, இல்லைன்னா விழுந்துருவேன்.
ஏன் டச் பண்ணாதான் வளராமல் இருக்கா?
ஆமாம், அடிக்கடி போயிட்டே இருந்திருக்கனால அது
அதுக்கு மேலே வளரலை போல.
வளராது.
ஆனால் யாரும் உடைக்க தேவையில்லை போல. உடைச்சா உடையுமா?
மீன் மீன் பிடிக்கும் கண்ணு.
கையெடுத்துக்கோ. இங்க கலங்கலா இருக்கும் தண்ணி, அவுட்டர்ல வைக்கும்.
ஓ
ம் ம் மாதிரி கிடக்கு என்ன அது?
ம்
அப்படிதான் இருக்குமா அது?
ம் வலையில மாட்டாதுங்க, அது வலையில பூந்து போகும்.
வடக்குள்ள ஓட்டக்குள்ள பூத்து போயிருந்தா அது பார்க்க இலை மாதிரி போகுது
ம்
அதான் என்னவோ ஒன்று போகுது இல்லை நீள
இது.
ஊசி
இலை இலை
நீளமா.
மீன்
அதான் ஆறா மீன் சொல்லுவாங்க. அதுல ஆனா குழம்பு சாப்பிட்ற ஒண்ணுமே இருக்காது இல்ல?
அது சாப்பிட்டா நல்லா இருக்காது.
நல்லாவும் இருக்காது, அது ஒண்ணுமே இருக்காது போலீஸ். அதே ரொம்ப நீளமா தானே இருக்காது, ஃபுல்லா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு.
ம்
சதை பிடிப்பா இருந்தா தானே. வேணாம் வேணாம், பிடிக்காம பிடிக்காம. ஆறா
அதெல்லாம் உனக்கு பிடிக்கவே முடியாது ஜெஷிகா.
பூச்சி மீன்.
கொசு கொசு வந்துடும்.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாரு கொசு.
எங்க அது கொசுவானது?
இது கொசுவா என்னது?
கொசு இல்ல, பூச்சி வேறது. இவ்வளவு பெரிய கொசுலாம் இருக்காது.
பூச்சி. அதானே பார்த்தேன்.
கை வைக்காத கண்ணு.
இந்த ரூட்டை மேலேருந்து ட்ரோன் ஷாட் வீடியோ எடுத்து அகலமா காமிச்சிருப்பாங்க.
ஓ ஆஹா, நல்லா ஒய்டா காட்டுவாங்க.
ம்
ஓ அப்போ இந்த ரோடு தான் அது.
கமல் எல்லாம் அங்க வரல, கிராபிக்ஸ் மூவி.
ஃபுல்லா கிராபிக்ஸ். அங்க கிரீன் மேட் வச்சுட்டு இங்க வந்து.
ம் அந்த பெருமாள் சிலை யானைலாம் இட்டு போவாங்க பாருங்க, அதெல்லாம் அட்டை அது.
ஆமா ஆமா.
அப்போ கமல் இந்த ஏரியா.
ஓ, அது ஆனா கொண்டு போனாங்க அந்த அட்டைய, அட்டையை கொண்டு போனாங்க.
ம் அது அட்டை. நாங்க ஷூட்டிங் எடுக்கலாம், யாரும் விட மாட்டாங்க கிட்ட.
ஆமா. ஆஹா.
அண்ட் நீங்களும் வந்து பிச்சாவரம் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டிக்கெட் பைசா விட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொசுபத்திலாம் பற்றி வச்சுட்டு கூட்டி போவாங்க. ஏன்னா வந்து அங்கே நிறைய கொசு இருக்கும், நல்லா அப்படியே பெருசாக மாடு மாடு தண்டிக்கு இருக்கும்னு சொல்லிட்டு கொசுபத்திலாம் வந்து பற்ற வச்சு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ இங்கெல்லாம் வர போட்டுலாம் அவுட்டர்ல தான் போகணும்.
ஓ,
சீசன் டைம், வெள்ளம்னு சொல்றாங்கல்ல, வெள்ளம் புயல் டைம்,
சீசன் டைம் நல்லா தெரியும் தெரியுது. வெள்ளம் கரெக்டா மழை டைம் அந்த டைம்லாம் தண்ணி திறந்துருவாங்க.
அப்போ இங்கே வந்து நல்ல தண்ணி வந்துடும்.
நல்ல தண்ணி மிஸ் ஆயிடும்.
நல்ல தண்ணி வரும். ஆனா போட்டு ஓட்டுறது கஷ்டம் அங்க.
போட்டு ஓட்ட மாட்டீங்க. ஆனால் ஓ
போட்டுலாம் அவுட்டர்ல போகும், உள்ள வர முடியாது. போட்டு ஹைட்டு போயிடும்,
ஹைட்டு மேல தண்ணி தண்ணி ஃபுல்லா இருந்ததுன்னா மேல போக முடியாது, இடிக்கும்ல.
தண்ணி அதை விட போயிடும்.
இந்த ரூட்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிடும்.
ஓ
ஓ அப்போ தண்ணி வழிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும்.
கண்ணு இட்வான். ஏய் லீஃப்.
இது ஒரு விதமான மரங்க, வேர்லாம் வந்து மேலே மேலே நிற்கிது.
ம் பூச்சி ஏறுது, தட்டி விட்றேன்.
ஜஷி போச்சு கண்ணு போலு போற நீனு போட்டு ஆடுது, விழுக போற.
கண்ணு ஜாலியா இருக்கும்.
இது ஊஞ்சல் இல்ல, சிரிப்பா பாரு. மொட்டை மண்டா,
விடு, தள்ளி விடு, தள்ளி விட்டு விடு. உட்காரு உட்காரு, தள்ளி தள்ளி விடு.
மொட்டை மண்டையா, மொட்டை மண்டை போச்சு.
சென்டர்ல உட்காந்துக்க. மொட்டை மண்டை, நீதான் மொட்டை மண்டை, நீதான் மொட்டை மண்டை, நீதான்.
தள்ளி விடணும், அந்த மாதிரி தள்ளி விடணும், அந்த தள்ளி விழுவட்டும்.
மொட்டை மொட்டை பானையா?
ஆடுனா பசங்களுக்கு ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கும்.
ஆ அதான் அதான். ஊஞ்சல் ஆடுறியா? நல்லா இருக்கா? கண்ணு
ஜாலியா இருக்கா?
கண்ணு ஜவுடால எப்படி உட்காந்துருக்காரு பாரு.
கண்ணுக்குட்டி ஏ ஜெஷி அவரா கண்ணுக்குட்டி வாங்க.
எத்தனாவது படிக்கிறாங்க ரெண்டு பேரும்?
இவ
அவ ஸ்கூலே போலனே, இவ
ஆ
இவ first standard
UKG
சரி.
first standard U K G முடிச்சிட்டா.
first standard போக போறா. முடிச்சிட்டா. இன்னும் ரெண்டு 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 மூணு நாள் இருக்கு.
இருபத்தஞ்சாம் தேதியில இருந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
ஆமா, அவளுக்கு ரெண்டரை வயசு தானே ஆகுது.
ஆ
டேடி கூப்பிட்றாங்க டேடி.
அண்ட் கொஞ்சம் தூரம் போனோடனே நம்மக்கிட்ட வந்து துடுப்பு கொடுத்து வந்து ஓட்டை வந்து விடுவாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சுத்தமாக அதை தூக்க விட நமக்கு வந்து அந்த குச்சியை வந்து தூக்கிடலாம், கரெக்டாக அந்த தண்ணியை வந்து தள்ள முடியல. ரெண்டு கையிலையும் தண்ணி வந்து தள்ள முடியல. ஸோ ஒரு கையில் பண்ணால் இன்னொரு கையில் வந்து பண்ண மாட்டுது. ஸோ அது கரெக்டாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்குல்ல, ஒரு மாதிரி ஆங்கில் மாதிரி, அந்த இடம் வந்து கீழே உழுவாமல் இருக்கணும். அது சம்டைம் வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருது.
கஷ்டம் இல்லை, ஆனா கஷ்டம் இல்லை.
ஃபர்ஸ்ட் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, செஞ்சுட்டே இருந்தா அந்த அந்த இது வராது. நீங்க தூக்குனாலே உள்ள போயிடணும்ல. இந்த சைடு கையை அப்படி தூக்குனீங்கன்னா உள்ள போவா. அதுக்கு போயிட்டு வந்துடுறீங்களா?
ஏய் இங்க எது இருக்கு? இங்க ஒரு கொசுபத்தி இருக்கு.
அப்படியே ஒரு அடி டெப்த்துக்குள்ள போகணும். அந்த பட்டையா இருக்குல்ல, அது போய் தண்ணியை தள்ளி விடணும். இது ஒன்று ட்ரை பண்ணிடலாம் சார், ரெண்டுலாம் கஷ்டம்.
ஆ கஷ்டம். ம் நீ உட்காந்து தண்ணி தொட்டே வா, தண்ணி தொட்டுக்க.
ஏ ம் ஜஸ்வி பாரு.
கொஞ்சம் நவுந்து உக்கார். ம். Row, row, row your boat gently down the stream. Merrily, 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 life is on the stream.
சோதிச்சிருக்காங்க இல்ல?
Row, row, row your boat gently down the stream.
பாத்துக்கோ, இவ்வளவு அழகா மாமா பாடுற ரைம்ஸ்னு.
Merrily, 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 life
ஒரு ரைம்ஸ் பாட மாட்டேற நீ.
ஆமா
is on the stream. துடுப்பு இழு, துடுப்பு இழு. துடுப்பு போகிறது அவ்வளவு உடல் உழைப்பு,
இல்லையா? ஆஃப் பண்ணு.
ஆமா ஆமா,
கைக்கெல்லாம் எக்ஸசைஸ்.
பாடி பயங்கரமா ஃபிட்டா இருக்கும்னா
ம்.
இது பண்ணிட்டு பண்ணிட்டே இருந்தாவனே
ஆனால் இவனுங்கெல்லாம் சோடுலாம் டயர்டாகிடும், சோடுலாம் வலிக்கும்.
டயர்டா ஆயிடும்.
உங்களுக்கு நல்லா பண்ணி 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 நல்லா எக்ஸசைஸ் மாதிரி ஆயிடும் இல்லைண்ணா?
ம், பழகிடுச்சு.